Welcome to கண்மணி TV. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஒரு காலத்தில் டாம்மி என்ற பசியுள்ள நாய் உணவு தேடி அலைந்து கொண்டிருந்தது. திடீரென்று அவனுக்கு ஒரு பெரிய சுவையான எலும்பு கிடைத்தது. அவன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். டாமி அந்த எலும்பை தன் வாயில் கவ்விக்கொண்டு பெருமையுடன் வீட்டிற்கு நடந்தான். வழியில் ஒரு ஆற்றின் குறுக்கே ஒரு பாலத்தைக் கடக்க வேண்டியிருந்தது. டாம்மி பாலத்தின் மீது நடந்து சென்றபோது அவன் கீழே பார்த்தான். தண்ணீரில் இன்னொரு நாயும் ஒரு எலும்புடன் இருப்பதைக் கண்டான். பேராசை பிடித்த டாம்மி நினைத்தான், அந்த நாய்க்கு பெரிய எலும்பு இருக்கிறதே, அது எனக்கும் வேண்டும். ஆனால் டாம்மி தன் வாயைத் திறந்தவுடன் அவனுடைய வாயில் இருந்த எலும்பு தண்ணீரில் விழுந்துவிட்டது. பேராசை பிடித்த டாமி தன் எலும்பை இழந்து மிகவும் வருத்தப்பட்டான். பேராசைப்பட்டால் நம்மிடம் இருப்பதைக் கூட இழக்க நேரிடும் என்பதை டாம்மி கற்றுக்கொண்டான். பேராசை பெரும் நஷ்டம். அதனால் நம்மிடம் இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும்.